அழகான பற்கள் வேணும்னு எல்லாருமே ஆசைப்படுவோம். அந்த பற்கள் கொடுக்கிற கான்பிடன்ஸே வேற லெவல்ல இருக்கும். கொஞ்சம் பேருக்கு பல்லு பாக்குறதுக்கு மஞ்சளா பச்சையா இருக்கும். இதை எப்படி தயார் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற டீடைல்ஸ இன்னைக்கு இந்த video மூலியமா தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை லைக் பண்றதுக்கு, ஷேர் பண்றதுக்கு மறந்துடாதீங்க. உங்க லைக் அண்ட் ஷேர் எங்களுக்கு சப்போர்ட் அண்ட் என்கரேஜிங்கா இருக்குது. கால்சியம் அதிகமா இருக்கிற சீஸ், தயிர் இந்த மாதிரியான பொருட்கள் நம்ம பற்களுக்கு ரொம்ப நல்லது. சாப்பிட்டதுக்கு அப்புறமா வெது வெதுப்பான தண்ணியில உப்பு கலந்து கொப்பளிக்கிறது ரொம்ப நல்லது. பற்களை ஆரோக்கியமா எப்படி வச்சிருக்கிறது அப்படிங்கிறதுக்கு சின்ன சின்ன டிப்ஸ பார்க்கலாம். கொஞ்சமா மஞ்சள் தூள் எடுத்துக்கிட்டு அதுல தேவைப்படுற அளவு தண்ணியை ஊத்தி பேஸ்ட் மாதிரி கலந்துக்கோங்க. உங்க டூத் பிரஷ்ல இந்த பேஸ்ட கொஞ்சமா எடுத்து உங்க பற்கள்ல நல்லா மேலும் கீழுமா ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ணி அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. இப்போ தண்ணியை வச்சு கொப்பளிச்சுக்கோங்க. அடுத்ததா நார்மல் டூத் பேஸ்ட வச்சு நீங்க பிரஷ் பண்ணிக்கலாம். அடுத்த டிப் என்னன்னா, கொஞ்சமா மஞ்சள் தூள் எடுத்துக்கோங்க. அதுல கொஞ்சமா லெமன் ஜூஸ், அதோட கொஞ்சமா உப்பையும் சேர்த்துக்கோங்க. இந்த பேஸ்ட நல்லா மிக்ஸ் பண்ணி உங்க பற்கள் மேல அப்ளை பண்ணி கொஞ்சம் நிமிஷத்துக்கு மட்டும் விட்டுருங்க.
அதுக்கப்புறமா மவுத் வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வாரத்துக்கு மூணு நாள் பண்ணாலே போதும், சுத்தமான வெள்ளையான பற்கள் நமக்கு கிடைக்குது. அடுத்த டிப், அரை கிளாஸ் தண்ணியில அரை ஸ்பூன் மஞ்சளை போட்டு கலந்துக்கோங்க.
இந்த தண்ணியை வச்சு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கொப்பளிச்சு துப்பிருங்க. அதுக்கப்புறமா நார்மல் தண்ணியை வச்சு ஒரு தடவை கொப்பளிச்சிருங்க. இத தினமும் பண்ணலாம். இதுக்காக நமக்கு தேவைப்படுறது சீரகம். சீரகத்துல இருக்கிற மருத்துவம் நம்ம பற்களுக்கு தேவையான சத்துக்களை கொடுக்குது. அதே மாதிரி கரை படிஞ்ச மஞ்சள் பச்சை பற்களை வெள்ளையா மாத்துது. சோ கொஞ்சமா சீரகத்தை எடுத்து அதை பொடியா தயார் பண்ணிக்கோங்க. இந்த சீரகம் மூலியமா பல் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனையில இருந்துமே ஈஸியா வெளியில வந்துடலாம். கரை படிஞ்ச சொத்தை பற்களுக்கு கூட இந்த சீரகம் ரொம்ப பயன்படுது. இதோட அடுத்ததா நமக்கு தேவைப்படுறது பேக்கிங் சோடா. பேக்கிங் சோடானா உங்களுக்கு தெரியும்ல ஃப்ரெண்ட்ஸ், இட்லி மாவுக்கு சேர்ப்போம் இல்லையா, அதுதான். இத கொஞ்சமா ஒரு சிட்டிகை அளவு மட்டும் எடுத்துக்கோங்க. அதிகமா எடுத்துக்க கூடாது ஃப்ரெண்ட்ஸ். உங்க பற்கள்ல இருக்கிற துர்வாசனை மற்றும் பாக்டீரியாவை அழிக்குது.
புதினா இலை இருக்கு இல்லையா, அதை நைஸா அரைச்சு
அதுல இருந்து கிடைக்கிற அந்த சாறையும் பயன்படுத்தலாம். அடுத்ததான் நமக்கு தேவைப்படுறது எலுமிச்சம்பழம். எலுமிச்சம்பழம் நம்ம பற்கள்ல இருக்கிற கரையை நீக்கிறதுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லா ஒர்க் பண்ணுது. வாயில இருந்து வர துர்வாசனைய ரொம்ப ஈஸியா கிளியர் பண்ணுது. இப்போ இந்த பொருட்களை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதை இப்போ ஒரு பேஸ்ட் மாதிரி தயார் பண்ணிக்கணும்.
இதுக்கு தேவைப்படுற இன்னொரு முக்கியமான பொருள் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அது என்னன்னா உப்பு தண்ணி. கொஞ்சமா தண்ணியை சூடு பண்ணி அந்த தண்ணியில உப்பை கலந்து அந்த தண்ணியை தான் இந்த ரெமடிக்காக யூஸ் பண்றேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்க டென்டிஸ்ட பாக்குறப்போ அவங்க ஒன்னு சொல்லுவாங்க, எப்பெல்லாம் உங்களுக்கு பல் சம்பந்தமான பிரச்சனை வருதோ அப்போ உப்பு தண்ணியை வச்சு கொப்பளிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதைத்தான் நம்ம இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த தயார் பண்ண பேஸ்ட்டை உங்க டூத் பிரஷ்ல எடுத்துக்கிட்டு உங்க பற்கள்ல எல்லா மூளைகள்லையுமே படுற மாதிரி அப்ளை பண்ணுங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா வெது வெதுப்பான தண்ணியை வச்சு உங்க வாயை கொப்பளிச்சிருங்க. இந்த மாதிரி இந்த பேஸ்ட்டை பயன்படுத்துறப்போ அதுவும் வெறும் ஒன்னு இல்லாட்டி ரெண்டு தடவையிலேயே மஞ்சள் பச்சை கரை இருக்கிற பல்லா இருந்தாலும் சரி வெள்ளையா மினுமினுத்து போயிருது.
இந்த சிம்பிளான ஹோம் ரெமடியை யூஸ் பண்றதால உங்க பற்கள் வெள்ளையாகிறதோட வாய் துர்வாசனையில இருந்தும் நல்ல நிவாரணத்தை கொடுக்குது.
video பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு வீடியோவை ஷேர் பண்ணுங்க.
அதே மாதிரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான video வோட நான் உங்களை மீட் பண்றேன். And till then, take care, bye.